பள்ளி ஆண்டு விழா வரவேற்பு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கலைமகளின் இருப்பிடத்தில் ஒரு விழா, கல்வி பயிலும் நந்தவனத்தில் ஒரு விழா, ஆசிரியர், பெற்றோர், மாணவர் ஒரு சேர மகிழ ஒரு விழா. இது எம் ஆற்றல் காண வாய்ப்பளிக்கும் எமது பள்ளி ஆண்டு விழா. அறிவு சுடர் ஏற்றும் ஆசிரியர்களே, அன்பு மழை பொழியும் பெற்றோர்களே, விண்ணை தொட துடிக்கும் எங்களை உருவாக்கும் சிற்பிகளே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரறிவாளரே, உங்கள் அனைவரையும் வணங்கி இவ்விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் அனைவரையும் வணங்கி இவ்விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.